நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி பத்து. சர்வஜித்தை அழைத்து கொண்டு தங்கள் அறைக்குள் நுழைந்தவள் அங்கு அவனை விட்டுவிட்டு மாமனாரின் அறை நோக்கி சென்றாள். அவனுடைய திடீர் அதிர்ச்சியும் அழுகையையும் அவரிடம் கூற வேண்டும் என்று தோன்றியதால் அங்கு சென்று நின்றவளை பார்த்தவர், என்னம்மா தோட்டம்லாம் சுத்தி பார்த்தாச்சா? ம் என்று தலையாட்டியவள் மெல்ல தயங்கியபடி நிற்பதை உணர்ந்தவர், சர்வா ஏதாவது ரகலை செஞ்சிட்டானாமா என்று விசாரிக்க, இல்லைம்மா ரகலையெல்லாம் பண்ணலை, ஆனால் பின்னாடி தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் பழம் பறிச்சு கொடுத்தேன், அதை கொடுக்கவும் அம்மா அம்மான்னு அழுதுட்டாங்க மாமா. இதுவரை சாய்ந்த வாக்கில் படுத்து இருந்தவர் அதை கேட்கவும் எழுந்து அமர்ந்து விட்டார். என்னம்மா அழுதானா? ஆமாம் மாமா, அதுதான் இனிமே அங்க கூட்டிட்டு போகவா வேணாமான்னு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். அவர் விழிகளில் ஆச்சரியம், எதிர்பார்ப்பு எல்லாம் தாண்டி சிறு கலக்கமும் கூட. என்ன செய்வதென்று புரியாமல் இவளும் தவிக்க அவர் தொடர்ந்தார். அவ அம்மா இறந்த பிறகு அதிர்ச்சியில தாம்மா இவனுக்கு இப்படி ஆனது. கம்பெனியில பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று சக்சஸ் ஆகியிருந்தது. அந்த மகிழ்ச்சியில தான் சர்வா வாங்க எல்லாரும் போய் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலான்னு முடிவு செய்து மூணு நாள் ஊட்டிக்கு கூட்டிட்டு போனான். வேலை டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் மறந்து மூணு நாளும் அவ்வளோ நிம்மதியாக இருந்தோம். அப்போ தெரியல மூணு பேரோட மொத்த நிம்மதிக்கும் அதுதான் கடைசி நாளுன்னு. எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு திரும்பி வரும்போது தான் ஹைவேல லோடு லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து எங்கள் காரில் மோதிட்டு, எங்கள் நல்ல நேரமோ என் மனைவியோட கெட்ட நேரமானு தெரியலை. அப்போ தான் டீ காஃபி ஏதாவது குடிக்கலான்ட்டு நாங்கள் காரை விட்டுட்டு இறங்கி ஹோட்டல் உள்ளக்க வந்தோம். சர்வாவோட அம்மா எனக்கு ஒன்று வேணான்னு சொல்லிட்டு கார்லையே இருந்தா. இருவரும் திரும்பி வரும்போது தான் அந்த லாரி வேகமாக வந்து மோதி இருந்தது. அந்த அடித்த வேகத்தில் எங்கள் காரு என் மனைவியோட உருண்டு சென்றுட்டு கொண்டிருந்தது. அதை நினைத்தவர் கண்களில் இன்றும் கண்ணீர் நிற்காமல் வர அந்த லாரிக்காரன் நிற்காம போயிட்டான். அதிர்ச்சியில் ஓடி வந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்து காரை நிமித்தி பார்த்தோம். அதற்கு மேல அவரால் பேச முடியாமல் தவிர்க்க அங்கு சென்றவள் தண்ணீரை எடுத்து அவரிடம் நீட்ட அவருக்கும் அது தேவைப்பட வாங்கி பருகியவர் பின், என்னோட மனைவியும் கொஞ்ச நேரம் முன்னாட என் கூட பேசி சிரிச்சிட்டு வந்த ஒத்தி மறுநொடி சடலமாக பார்க்கறது பெரிய கொடுமைமா, இப்படி ஆயிட்டே என்று நான் தவிச்சிருந்தேன். சுத்திலும் அவ்வளோ பேர் நின்னாங்க. சர்வா எங்கேன்னு நிமிந்து திரும்பி பார்த்தா அவன் ஹோட்டல் வாசல்ல நின்ன இடத்துலயே அப்படியே நின்றுட்டு இருந்தான். எனக்கு ஒன்றும் புரியல, யாரை பார்க்கறதுன்னு தெரியல. எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் புரியுது இவன் எதையும் புரிஞ்சுக்க தயாரா இல்லைன்னு.
அவ எப்பவுமே அவன் அம்மா பையன்தாம்மா, அதுக்காக இப்படி ஒரேடியா உடஞ்சி போவான்னு நினச்சி கூட பார்க்கல. ஸ்தம்பித்து போன மாதிரியாவே தான் கொஞ்ச நாள் இருந்தான். பின் அவனுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப கோபமா எதை எடுத்தாலும் தூக்கி போட்டும் உடைக்கிறதும் அடிக்கிறதும் நொறுக்கிறதுமா இருந்தான். இப்போதான் அவனுடைய ட்ரீட்மெண்ட்லாம் நிறையா கொடுக்க கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கான். அவளை நிமிர்ந்து பார்த்தவர், நீ வந்த பிறகு தாம்மா சிரிக்கிறான், வெளியே வந்திருக்கான், இப்போ அம்மாவை நினச்சி அழுதுருக்கான், எப்படியும் நல்லாயிடுவான்னு நம்பிக்கை இப்போதான் வருது அவர் கூற மென்மையாக சிரித்தவளோ, அப்படின்னா நான் வெளியில கூப்பிட்டுட்டு போகலாம்ல மாமா, ஒன்றும் ஆகிடாதுல்ல? இதுக்கு மேலே என்னம்மா ஆக போகுது, நீ தைரியமாக வெளியில கூட்டிட்டு போமா, என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே. அவர் அனுமதிக்க அவள் மெல்ல தலையாசி விட்டு அங்கிருந்து வெளியேறினாள். தன் அறைக்குள் நுழைந்தவள் அங்கு அவன் பந்தை சுவற்றில் அடித்து கொண்டு இருக்க அருகே சென்று அமர்ந்தாள். சாயங்காலமும் நம்ம தோட்டத்துக்கு போகலாமா என்று அவன் முகத்தை கவனித்தபடி கேட்டார். சரி என்பதாய் அவன் வேகமாக தலையாட்டினான். இவளுக்குள் நிம்மதி. அவர்கள் சொல்லியது போலவே மாலை நேரம் அவனை மட்டுமன்றி வசந்தோன் உதவியோடு சித்தார்த்தனையும் அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். ரோஜாவையும் மல்லிகையுமாக மனத்தை அங்கு அள்ளி வீச மனதிற்குள் ஒரு பரவசம் அமைதி நிலவது போல் இருந்தது. அங்கு இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அவரை அமர்த்திவிட்டு இவள் சர்வாவோடு நடக்க துவங்கியிருந்தாள். மருமகளை நிமிர்ந்து பார்த்தார். அவள் தன் கணவனை அழைத்து கொண்டு நடைபயிற்சி துவங்கியிருந்தாள். அந்த தோட்டத்தை சுற்றி நடைமேடை அமைக்கப்பட்டு இருந்தது. இதுபோல் மாலை நேரங்களில் விடுமுறை நாட்களில் மனைவியுடன் அமர்ந்து பேசி சிரிப்பது நினைவிற்கு வந்ததும் ஏனோ தலையை உலுக்கி அந்த நினைவுகளை கலைக்க விரும்பினார். மனைவியின் எண்ணங்கள் தன்னை மிகவும் பலகீனமாக்குகிறது என்பதை உணர்ந்து சர்வாவை பார்த்தார். இந்த நடைமேடை அவன் ஏற்பாடு செய்ததுதான். காலை கற்களில் எழுந்து இங்கு ஓடத் துவங்கி விடுவான். வண்ண வண்ண செடிகளை ஏற்பாடு செய்து கவனிக்க ஆட்கள் வைத்து என்று அனைத்தும் இங்கு ஏற்பாடுகள் அவனுடையதே. காலை விழித்ததும் மனம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததுன்னா அதுதான் நாள் முழுவதும் தொடரும் என்பான். இப்பொழுது அவன் மொத்த நாட்களும் சூன்மியா சூனியமாய் அவருடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்த பல எண்ண ஓட்டங்கள் இருக்க, ஐயா காஃபி என்று கீதா வர மென் புன்னகை பூத்தவர் ராகி கொழுக்கட்டையும் காஃபியுடனும் ட்ரேயை வைக்க அதை எடுத்து பருகியவருக்கு நீண்ட நாட்களுக்கு இல்லை வருடத்திற்கு பிறகு காஃபியின் சுவை உற்சாக பானமாக தோன்றியது. மன மகிழ்வுடன் அவர் பருகி கொண்டு இருக்க ஒரு சுற்று முடித்துவிட்டு வந்து இருந்த சர்வா அவர் கையில் இருந்த காஃபி கப்பை பார்க்கவும், ஐ காஃபி காஃபி நம்மளும் காஃபி குடிக்கலாம் என்று அவர் அருகிலேயே அமர முயல மிக கடினப்பட்டு அவனை தடுத்து இருந்தாள்.
இப்ப காஃபி கிடையாது, இன்னும் ரெண்டு சுற்று முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் குடிச்சிட்டு போலாம் அவன் கூற, ம் வாக் போயிட்டு தான் காஃபி என்று அவள் கண்டிக்க, ஹம் என்று முறுக்கி கொண்டவன் நடையை அவளை விட வேகமாக துவங்கி இருந்தான். அவள் பின்னே சிரித்தபடி இவள் தொடர்ந்தாள். மற்றவர்களும் சிரித்து கொள்ள அவள் கணவனை தொடர்ந்தாள். அருகிலிருந்த வசந்திடம், பாரு உன் ஃப்ரெண்ட, ஏதாவது நம்ம சொல்லி கேட்டிருக்கானா? கேட்டது கிடைக்கலன்னா கையில கிடைக்கிறத தூக்கி போட்டு உடப்பான். இதே நம்ம காஃபி லேட்டாக தான் குடிக்கிறோன்னா இங்கே உள்ள அத்தனை காப்பி கப்பு எங்கேயாவது பறந்துருக்கும். இப்போ பாரு, பொண்டாட்டி சொன்னதை கேட்டுட்டு அமைதியாக நடக்க போயிருக்கான் என்று அவர் வியக்க, அன்னை தந்த காப்பியை அறிந்து கொண்டிருந்த வசந்தும் கூட மெல்ல சிரித்து கொண்டான். அவனுக்கும் ஆச்சரியமே. தானும் சர்வாவும் கிட்டத்தட்ட ஒரே உடல்வாகுதான். ஆஜானு பாகு என்பார்களே அதை போல. சிறு வயதிலிருந்தே சர்வா இவனை அருகிலேயே தான் வைத்து இருப்பான். அவனுக்கு கிடைக்கும் உணவுதான் இவனுக்கும் அளிப்பான். தன் நிலை என்ன, அவன் உயரம் என்ன என்பதை உணர்ந்த வயதில் விலக நினைத்து வசந்த் நகர கையை பிடித்து இழுத்து அருகே வைத்து கொண்டான். கூட பிறந்தவர்கள் என்று யாரும் இல்லாமல் இருவருமே நல்ல நட்புடன் பழகினர். சித்தார்த்தனும் கண்மணியும் நல்ல குணமுடையவர்களாக இருக்க இவர்கள் நட்பை தடுக்கவில்லை. இருந்தும் தங்களுக்குள் ஒரு எல்லை கோடு வைத்திருந்தான் வசந்த். அதை அவன் தாண்டவில்லை. மற்றவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. வீட்டில் சர்வா என்ற உரிமையோடு அழைத்தாலும் வெளியேறிவிட்டால் சார் என்றே அழைப்பான். ஏண்டா இப்படி என்று சர்வா மறுக்க நினைக்க, இதுதான் உனக்கும் மரியாதை, தேவையில்லாத பாகுபாடு பார்த்துட்டு நம்மளை அடுத்தவங்க கலைக்காம இருப்பாங்க என்று இவன் கூற உண்மை அவனை சரி என்று ஒப்புக்கொள்ளவே வைத்தது. வீட்டிலேயே உடற்பயிற்சி உபகரணங்களை வைத்து பயிற்சியை துவங்கினான் சர்வா. முதலில் மறுத்து ஓடிய வசந்தை இழுத்து வைத்து செய்தே தீரணும் என்று வற்புறுத்த பின்னாட்களில் அதுவே பழகி போனது இவர்களுக்கு. இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறான் வசந்த். சர்வாவால் அது இப்பொழுது முடியாமல் போயிருந்தது. கொழுப்புகளற்ற வயிற்று பகுதியும் திரண்ட புஜங்களும் பரந்த மார்பும் இவர்களை ஆஜானுபாகுவாக காட்ட அதை நினைத்த இவர்களுக்குள் பெருமையே. சர்வா உடற்பயிற்சி இல்லாததால் சர்வாவின் உடல் சற்றே தளர்ந்து இருந்தாலும் கோபம் வந்துவிட்டால் அவனை அடக்கி வைப்பது என்பது வசந்தியை சற்று திணறிதான் போவான். அவன் முரட்டுத்தனத்தில் அப்படி இருந்தது. இச்சிறு பெண் தங்கள் தோள்களை விடவும் சற்று தாழ்ந்தே இருந்தவள். மெல்லிய உடல்வாகு. இச்சிறு பெண் அவனை அழகாக தன் கட்டுக்குள் கொண்டு வந்தது. இப்படி ஒருவேளை மனைவி என்பவள் இப்படிதான் மேஜிக் போன்றா என்று இவனுக்கு நினைக்கவே தோன்றியது. இவர்களுக்கு திருமணமான அந்த இரவு சர்வாவின் அறைக்குள் இவள் செல்ல மற்றவர்கள் என்ன நினைத்தார்களோ தெரியாது. இவன் பயந்துதான் போனான். எதையாவது தூக்கி அடித்து விட்டால், இல்லை சர்வசாதாரணமாக அடித்தாலும் கூட இவள் நிலை படு மோசமாகத்தான் போகும். தன்னை அறியாதவனுக்கு இவள் மனைவி என்பது மட்டும் புரியவா போகிறது? இல்லை, இவளை விரட்டி அடித்தால் எந்த அறையில் தங்க வைப்பது? மாடியிலேயே இருக்கும் இன்னொரு அறையில் வைக்கலாமா என்று நினைத்தபடி இவன் மாடிப்படியில் நின்றிருக்க அவள் அலறியபடி ஓடி வருவாளா, இல்லை பொருட்கள் உடையும் ஓசை ஏதாவது கேட்கப் போகிறதா என்று அங்கேயே பார்த்தபடி இவன் நின்று இருக்க, அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு அங்கு வந்திருந்த கீதா அவனை பார்க்கவும் அவன் பார்வை சென்ற இடத்தை பார்த்துவிட்டு, அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்க என்ற கீதாவின் குரல் கேட்க திரும்பியவன், அதுதாம்மா அந்த பொண்ணு சர்வா விரட்டி அடிச்சுட்டா, எங்க அந்த பொண்ணை தங்க வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் சர்வசாதாரணமாக கூறிவிட்டு அறையை நோக்கப்பட்டபடி இருக்க அவனை இடுப்பில் கைத்தபடி முயற்த தன் அன்னை, ஏண்டா உனக்கு இந்த புத்தி என்று கேட்க, ஏமா உங்களுக்கெல்லாம் தான் அக்கறை இல்லை, அந்த பொண்ணு பாவம்ல, அந்த பொண்ணு மேலே போய் அரை மணி நேரம் ஆகுதுடா, இந்த வரைக்கும் வரல, இதுக்கு மேலேயும் வராது, அவ தூங்கி இருப்பா, நீ போய் தூங்குடா என்றவரை குழப்பத்தோடு பார்த்தவன், ஒருவேளை சர்வா தூங்கி இருப்பாமா, முடிச்ச பிறகு அந்த பொண்ணை விரட்டிடுவான், அப்போ நம்ம எங்க நம்ம தூங்கிட்டா யார் அந்த பொண்ணுக்கு வேற ரூம் காட்டுறது, அது வரைக்கும் நான் நிக்கிறேன். மீண்டும் மகனை முறைத்தவர், மகனே ஓம் புத்தி ஏண்டா இப்படி போகுது, அதெல்லாம் எதுவும் நடக்காது, நீ நிம்மதியா தூங்கு என்று அவனை இழுத்து கொண்டு பின்புறமுள்ள தங்கள் வீட்டை நோக்கி சென்றார் கீதா. இப்பொழுதும் அவனுக்கு ஆச்சரியமே இவரிடம் சர்வா காட்டும் அமைதி. மனம் பாதிப்புக்கு பிறகு அவன் அடாவடி செய்தே பார்த்து பழகியவன் அவனை பெரும்பாடுபட்டு அமைதியாக்க வேண்டும். அவனை மற்றவர்கள் அமைதியாக்க முடியவே முடியாது. அவனே ஓய்ந்து அமர்ந்தால்தான் உண்டு. தந்தையை கண்டால் மட்டுமே பணிவான். அதாவது அவன் தந்தை என்பதால் ஏற்றுக்கொள்ளலாம் சரி. இப்பனிடம் எப்படி அமைதியானான்? அது இன்று வரை அவனுக்கு குழப்பமே.